குருபெயர்ச்சி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பலன்களை இப்பொழுது பார்ப்போம். குபேர ரகசிய சேனலின் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த குரு பெயர்ச்சியானது வருகிற அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதியன்று விருச்சிக ராசிக்கு இடம்பெயர்கிறார். புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று குருபெயர்ச்சி நடைபெறுகிறது. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னெண்டு ராசிகளுக்கும் இப்பொழுது பலன்களை பார்க்கலாம். குரு பெயர்ச்சிக்கு இன்னும் ஒரு மாதமே இருக்கின்றது. ஆதலால் இது அன்பர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குரு பகவான் தெய்வீக அறிவுக்கும் செல்வ வளத்திற்கும் பொருள் சேமிப்பிற்கும் அதிபதி. குரு பகவான் மாபெரும் சாதனைகளை செய்ய வைத்து மனிதனை மாணிக்கமாக திகழ வைப்பார், நாட்டை ஆள வைப்பார். குரு பார்க்க கோடி மண் நன்மை என்று சொல்வார்கள். நல்லோருடன் சேர வைப்பார், புது புது உத்திகளை காண வைப்பார். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபம், கடபம், கடகம், துலாம், மகரம், மீனம் ஆகிய ராச ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலனை தருகிறது. இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் பொதுவானதாகும். அவரவர்கள் ஜாதகத்தில் கிரகங்களின் அமைப்பிற்கும் தற்சமயம் நடைபெறும் தசாபுத்திக்கும் தக்கவாறு பலன்கள் நடைபெறும். முதல் ராசி மேஷம். மேஷ ராசியில் பிறந்த செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த அன்பர்களே, நீங்கள் மிகவும் துடிப்பாகவும் வீரத்துடன் செயல்படுவீர்கள். மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் எதிலும் முதலிடத்தை பிடிப்பது ஒன்றே உங்களின் தலையாய நோக்கம். வீரமும் தைரியமும் கோபமும் ஆக்ரோஷமும் ஒருங்கே அமைய பெற்றவர்கள் நீங்கள். வீர தீரம் கொண்ட மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி முதல் எட்டாம் அக்டோபர் அக்டோபர் மாதம் முதல் எட்டாம் இடத்திற்கு செல்கிறார். அஷ்டமத்தில் குரு அவ்வளவாக நல்லதில்லை. ஆனாலும் குரு பகவான் பார்வை ராசிக்கு பன்னெண்டாம் இடம், இரண்டாம் இடம் மற்றும் நான்காம் இடங்களில் மீது விழுவதால் பல நன்மைகள் நடக்கும். பணவரவு அதிகரிக்கும், சந்தோஷ நிகழ்ச்சிகள் அதிகரிக்கும், சுப விரயங்கள் அதிகம் ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சில சில சச்சரவுகள் வரலாம். வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரலாம். பரிகாரம்: வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்வது. அடுத்தது ரிஷபராசி.
ரிஷப ராசியில் பிறந்த சுக்கிர பகவான் ஆதிக்கத்தில் பிறந்த நண்பர்களே, நீங்கள் மிகவும் மென்மையானவர்கள், மற்றவர்களை அனுசரித்து நடக்கக்கூடியவர்கள், வசீகர பேச்சினால் பிறரை கவரக்கூடியவர்களாகவும் இருக்கிறீர்கள். நினைத்த காரியத்தை செம்மையாக முடிக்கும் ஆற்றல் கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் ராசிக்கு ஏழாவது வீட்டில் அமர்வது சிறப்பான அம்சம். கல்யாண வயதிலுள்ள ஆண் பெண்களுக்கு திருமணம் கைகூடும். மேலும் நின்று போன திருமணங்கள் இனி சுபமாக சுபமாக நடைபெறும். அதுவே திருமணத்தில் முடியக்கூடிய நல்ல நேரமாகும். பொருளாதார உயர்வு இருக்கும். தீராத பிணிகளும் தீரும். நம்பிக்கை இழந்து வாழ்க்கையை ஓட்டியவர்களுக்கு எல்லாம் இனி எல்லாமும் சாத்தியம் என்ற நம்பிக்கை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாக ரிஷபராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த குரு பெயர்ச்சி. அடுத்தது மிதுனம். மிதுன ராசியில் பிறந்த புதன் பகவான் ஆதிக்கத்தில் பிறந்த நண்பர்களே, நீங்கள் பொறுமையின் சிகரம், புத்தி கூர்மை உள்ளவர்கள், எல்லா காரியங்களையும் திறமையாக செய்து முடிக்கும் ஆற்றல் படைத்தவர்கள். உங்கள் ராசிக்கு கலத்திரம் மற்றும் ஜீவ ஸ்தான அதிபதியான குரு ராசிக்கு ஆறாவது வீட்டில் அமர இருக்கிறார். ஆறாம் இடம் சுபஸ்தானம் இல்லை. குரு பகவான் பத்து பன்னெண்டாம் இடம் மற்றும் இரண்டாம் இட தனஸ்தானத்தை பார்வையிடுகிறார். பணம் அதிகமாக வந்தாலும் சுபவிரய செலவுகள் ஏற்படும். திருமண வாய்ப்புகள் தாமதப்படும். வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு விரதம் இருந்து, தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கு விரதம் இருந்து வழிபட நன்மைகள் அதிகமாக கூடும். இன்னும் குரு பெயர்ச்சியின் நன்மைகள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறது. அடுத்தது கடகராசி அன்பர்கள். கடகம். கடக ராசியில் பிறந்த சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களது ராசிநாதன் சந்திரன் பதினைந்து நாட்கள் வளர்ப்பிறையாகவும் பதினைந்து நாட்கள் தேய்பிறையாகவும் உலவி வருகிறார். குரு பகவான் இது நாள் வரை உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டில் உள்ள குரு பகவான் அக்டோபர் மாதம் முதல் ஐந்தாவது வீட்டிற்கு செல்கிறார். குரு பகவான் ராசியை பார்வையிடுகிறார். ராசிக்கு ஒன்பதாவது இடம் பதினோராவது இடம் இடத்தையும் பார்வையிடுகிறார் குரு பகவான்.
உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கை கூடு கூடுகின்ற காலம் இது. காதல் கனியும் காலம். மேலும் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாழ்வில் இன்பம் பொங்கும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற ஆடை சாத்தி வழிபட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்கள். சிம்மம், சூரியனை ஆட்சிநாதனாக கொண்ட சிம்ம ராசி நண்பர்களே, உங்களது ராசிக்கு மூன்றாவது வீட்டில் இருந்து குரு பகவான் அக்டோபர் மாதம் முதல் ராசிக்கு நாலாவது வீட்டில் அமரப்போகிறார். குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னெண்டாவது இடத்தையும் பார்வையிடுகிறார். வீட்டில் சின்ன சின்ன சஞ்சை சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். திருமண விஷயங்களில் அவசரப்பட வேண்டாம். உங்களுடைய வேலை பளு அதிகரிக்கும். கடன் வாங்கவோ கொடுக்கவோ வேண்டாம். மேலும் எந்த சண்டை சச்சரவுகளும் ஈடுபட வேண்டாம். வீண் வம்பு வழக்குகளில் ஈடுபட வேண்டாம். தென் திட்டையில் எழுந்தருளிருக்கும் குரு பகவானை வணங்க நல்லதே நடக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது அவசரப்படாமல் ஆலோசனை செய்து முடிவெடுக்க வேண்டும். அடுத்தது கன்னி ராசி அன்பர்கள். கன்னி ராசியில் பிறந்த புதன் பகவான் ஆட்சிநாதனாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமானவர்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாவது வீட்டில் அமர உள்ளதால் சின்ன சின்ன பயணங்கள் ஏற்படும். வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருந்த குரு மூன்றாவது இடத்திற்கு செல்வதால் உங்கள் வாக்குகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். குரு பகவான் ராசிக்கு ஏழாவது வீடு, ஒன்பதாவது வீடு, பதினோராவது இடத்தை பார்வையிடுகிறார். இந்த குரு பெயர்ச்சியினால் உங்களுக்கு வேலை பளு ஏற்பட்டாலும் நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். கடன் கொடுத்த இடத்தில் கடன் தொகை வசூலாகும். பல பிரச்சனைகள் தீரும் காலம் இது. ஆகையால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நற்பயன்களே தருகிறது. அடுத்தது துலாம் ராசி. துலாம், இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதம் முதல் ராசிக்கு இரண்டாவது வீடான தனஸ்தானத்திற்கு செல்கிறார். குரு பகவான் ஆறாவது இடம், எட்டாவது இடம், பத்தாவது இடத்தை பார்வையிடுகிறார். குரு பெயர்ச்சியினால் வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். வீட்டில் உள்ளவர்கள் உல்லாச பயணம் செல்லக்கூடிய நேரம் இது. சிலருக்கு பணி செய்யும் இடத்தில் சில சில தொந்தரவுகள் வரலாம். பதவி உயர்வுகள் கிடைக்கும். நல்ல செய்திகள் காதில் விழும். வியாழக்கிழமையன்று ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பது, மிக சிறந்தது. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையே தருகிறது. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்த செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் முதல் ராசிக்குள் வந்து அமர்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில், ஏழாவது வீட்டில், ஒன்பதாவது வீட்டிலும் குருவின் பார்வை விழுகிறது. பொறுப்புகளும் கடமை உணர்வுகளும் அதிகரிக்கும். பணவரவு கிடைக்கும். குடும்பத்தில் பலரும் அனுசரணையாக இருப்பார்கள். குரு பகவானை வியாழக்கிழமைகளில் சென்று வணங்கி வருவது நல்லது. குரு ஐந்தாம் பார்வைக்கு உங்கள் ராசிக்கு ஐந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் திருமணமான தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். உங்கள் குழந்தைகளின் மேல் மேல் படிப்பிற்கான செலவுகள் அதிகரிக்கும். தாய் வழியில் தனவரவு வரும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிட்டும். குரு ஏழாம் பார்வைக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் வியாபாரம் நல்ல முறையில் சிறப்பாக அமையும். நண்பர்கள் மூலம் நல்ல தொழில் உறவு ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி நன்மையே அளிக்கிறது. அடுத்தது தனுசு ராசி. தனுசு கி த அறிவாற்றலும் திறமையும் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு பதினோராவது வீட்டில் லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். சுப விரய செலவுகள் ஏற்படும். குரு பகவான் நாலாம் இடம், ஆறாம் இடம் மற்றும் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதே போல சுப விரய செலவுகளுக்கும் அதிகம் ஏற்படும்.
உங்கள் மனைவியுடன் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். காதல் விவகார விவகாரங்கள் கை கூடுவதில்லை. கொஞ்சம் ஒத்தி போடவும். அவ்வப்போது உடல் களைப்பு ஏற்படும். நீங்கள் சத்தான உணவுகளை எடுத்துக்கொண்டு சரி செய்து கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு நாலாம் நாலாம் இடம் வீடு, பூமி, வாகனம், சுகம், கல்வி, தாய் ஆகிய ஸ்தானங்களை குரு பார்ப்பதால் அதன் அடிப்படையில் யோகங்கள் வரும். சகல காரியங்கள் சித்தி பெறும். உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவத்தை குரு பார்ப்பதால் கடன் சுமை குறையும், நோய் நொடி நீங்கும், தொழில் அபிவிருத்தி உண்டாகும், வரவேண்டிய தொகைகள் வந்து சேரும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் வழக்கு வெற்றிகள் சாதகமாகும், பயம் நீங்கும், எதிர்பாராத வகையில் பணம் வரவு ஏற்படும். காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும். குரு பகவானை சரணடைய நல்லதே நடக்கும். அடுத்தது மகராசி நண்பர்கள். மகரம். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்த குரு பகவான் இப்பொழுது ராசிக்கு பதினோராவது வீடான லாபஸ்தலமான சிம்மத்தில் சஞ்சாரிக்க உள்ளார். பதினோராவது இடம் என்பது மூத்த சகோதரர்கள், வித்தை, லாபம், நட்பு, மண் மன ஆசைகள் நிறைவேறுதல் ஆகியவற்றை குறிக்கும் இடமாகும். உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்தில் குரு வரும்போது முழுமையான யோகத்தை செய்யும் என்பது பழமையான ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்வை பார்ப்பதால் வீரம், போகம், துணிவு, துணைவர் பலம், ஆயுள் பலம், எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற செய்வார். உங்களுடைய எண்ணங்கள் யாவும் நிறைவேறும். திட்டங்கள், ஆசைகள், கனவுகள் எல்லாம் நிறைவேறும் காலம் இது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் உங்களுக்கு உங்கள் தொழிலில் பதவி உயர்வு கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் உற்சாகம் அதிகரிக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்கள். கும்பராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு செல்கிறார். குரு பகவான் இரண்டாம் இடம், நான்காம் இடம் மற்றும் ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். பத்தாம் இடத்து குரு ஈசனார் ஒரு பத்தினிலே பத்திலே தலையோட்டில் இரண்டுந்தது என்பது பாடல். கடந்த காலத்தில் குரு ஒன்பதில் நல்ல இடத்திலிருந்து நன்மைகளை அடைந்தவர்கள். பத்தில் குரு கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி என்ற நிலையை உருவாகும். குரு பகவான் அஞ்சா பார்வையாக இரண்டாம் இடமான வாக்கு வித்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கப் போவதால் சொன்ன சொல்லை காப்பாற்றலாம். குடும்பத்தில் சந்தோஷங்கள் அதிகரிக்கும். குடும்ப தேவைக்காக புதிய பொருட்களை வாங்குவீர்கள். எந்த காரியத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்கள். பத்தில் உள்ள குரு பதவியை ஒன்றும் நாசம் செய்ய மாட்டார். கவலைப்பட வேண்டாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையையே கொடுக்கும். மீனம் மீனராசி நண்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு எட்டில் இருந்த குரு இப்பொழுது ராசிக்கு ஒன்பதாவது இடத்திற்கு மாறப்போகிறார். உங்கள் ராசிநாதனான குருவே உங்கள் ராசியை பார்க்கிறார். அதுவும் மிக மிக நல்லது. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்பார்கள். உங்கள் ராசிநாதன் குரு அஞ்சாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கப் போவதால் எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு முன்னேற்றம் வளர்ச்சியும் யோகம் வந்து சேரும். குரு ஏழாம் பார்வையாக ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கப் போவதால் தைரியமாக எல்லா காரியங்களும் இறங்கி வெற்றி பெறலாம். தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தந்து வளமான வாழ்வு உண்டு. பொதுவாக எல்லா ராசி அன்பர்களுக்கும் குரு பெயர்ச்சிக்கு பரிகாரமாக ஆலங்குடி சென்று குருவுக்கு பிரீத்தி செய்து, திருச்செந்தூர் சென்று கடலில் குளி குளித்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து இன்னும் நல்ல பலன்களை பெற வேண்டும் என்று குபேர ரகசிய சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் உங்கள் குபேர ஹர்ஷாஜி கேட்டுக்கொள்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் நன்மையையே தரட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.